வணக்கம் நண்பர்களே, இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு வீடியோ பதிவு. பெண்கள் பற்றியது. பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய அசௌகரியங்கள் மற்றும் உடல் ரீதியான உபாதைகளை குறித்து ஒரு சிறிய அவேர்னஸ் விழிப்புணர்வு வீடியோ இது. இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. சரி, சில பெண்கள் எல்லா பெண்களுக்கும் இந்த மாதவிடாய் காலங்களில் ஒரு சில உபாதைகள் ஏற்படும். அதில் புரோஜெஸ்ட்ரான் அப்படிங்கிற ஹார்மோன் அதிகமாக சுரப்பதால் பெண்களுக்கு அது உடல் சார்ந்த சிக்கல் அதிகம் வரும். இந்த புரோஜெஸ்ட்ரான் அப்படிங்கிற அந்த ஹார்மோன் என்ன பண்ணுது? மாதவிடாய் நேரத்தில் வரும் வயிற்று வலி, சோர்வு, முதுகு வலி போன்ற பிரச்சனைகள் பல பெண்களும் உணர்ந்துப்பாங்க அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. இதை பற்றி ஒரு டாக்டர் சொன்னதுதான். அரிதாக சிலருக்கு இந்த நாள்களில் தீவிரமான தலைவலி ஏற்படும். அதுதான் இப்போ முக்கியமான சப்ஜெக்ட் இதில். இந்த தலைவலி அப்படி வரும் தலைவலி அவளுடைய இயல்பு வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய அளவுக்கு பாடாய்படுத்தும். மாதவிடாய் நேரத்தில் வரக்கூடிய தலைவலிக்கு காரணம் என்ன, அதை எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறது. ரைட், இந்த ஹார்மோன்கள் தான் காரணம். எது மாதவிடாய் நேரத்தில் ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு மாதிரியான அசௌகரியத்தை எதிர்கொள்வாங்க. வீட்டு வேலை, அலுவலக வேலை அப்படின்னு சில பெண்களுக்கு ரெண்டு வேலைகளுமே இருக்கும். அப்போ அவர்களுக்கு தேவையான ஓய்வு கிடைக்காது அந்த நேரத்தில். அப்போ கூடுதலாக நிறைய எனர்ஜி இழப்பும் ஏற்படும். அப்போது மாதவிடாய் நேரத்தில் பெண்கள் எதிர்கொள்ளும் உடல் சார்ந்த பல சிக்கல்களுக்கு ஹார்மோன் மாற்றம் தான் முக்கியமான காரணமாக டாக்டர்ஸ், அந்த மருத்துவர்கள் சொல்கிறது. பெண்களின் சினைப்பை ஈஸ்ட்ரோஜன், புரோஜெஸ்ட்ரான் என இரண்டு வகையான ஹார்மோன்களை உற்பத்தி பண்ணுது, அதிகம் சுரக்குது. பெண்களுக்கு உடல் சார்ந்த சிக்கல்கள் வரும். மாதவிடாய் முடியும் நேரத்தில் இந்த புரோஜெஸ்ட்ரான் சுரப்பு இயல்பு நிலைக்கு திரும்பும். இதனால் உடல் பிரச்சனைகள் குணமாகும். இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ், எந்த ஹார்மோன் எந்த இடத்துல இம்பேலன்ஸ் ஆகுது, எந்த இடத்துல அதிகமாக சுரக்குது, எந்த நேரத்தில், இதுதான் இங்கே இருக்கிற புரோஜெஸ்ட்ரான் அண்ட் அதிகமாக சுரக்கிறதுக்கான காரணங்கள் சொல்கிறாங்க. ரைட்டுங்களா? Oestrogen, progesterone. இந்த ஹார்மோனல் மைக்ரேன் அப்படிங்கிற ஒரு தலைவலியை இங்கே ஒரு குறிப்பிடுறாங்க. எப்படின்னா, புரோஜெஸ்ட்ரான் அதிகமாக சுரக்கிறதுனால சிலருக்கு தலைவலி வரும். இந்த தலைவலி பல காரணங்களால் வருது. அதில் ஒன்று இந்த புரோஜெஸ்ட்ரான் வந்து அதிகமாக சுரக்கிறது மாதவிடாய் காலங்களில். இதனை ஹார்மோனல் மைக்ரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எது மருத்துவத்தில். இத்தகைய தலைவலி வரும்பொழுது பொறுத்து கொள்ள முடியாத நிலை, அது அன்டால்ட்ரபிள் பெயின், வாந்தி, குமட்டல், வெளிச்சத்தை பார்க்க முடியாத ஃபோட்டோ சென்சிட்டிவிட்டி நிலை. சிலருக்கு வெளிச்சத்தை பார்க்க முடியாதுங்கிறாங்க. இது அந்த அறிகுறிகள், இதெல்லாம் இருக்கணுன்ற விஷயம் இல்லை, இதெல்லாம் அறிகுறிகள். லேசான நடுக்கம், வயிற்று வலி, அதிகமாக வியர்ப்பது, கைகால் வீக்கம் போன்றவை வரலாம். பொதுவாக மைக்ரைன் அப்படிங்கிற ஒற்றை தலைவலி வர்றதுக்கு நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. அது குறிப்பிட்ட வாசனை, ஒரு குறிப்பிட்ட ஸ்மெல் வந்தால் அவங்களுக்கு மைக்ரைன் வந்துடும். சத்தம், அதிகமாக சத்தம் இருந்தால், பசி, நிறைய பசி இருந்தால், தூக்கமின்மை போன்றவை கூட மைக்ரைன் தலைவலிக்கு காரணமாக இருக்கலாம், தூண்டலாம் அப்படிங்கிறது அந்த காமன் சிம்டம்ஸ். கூடுதலாக மாதவிடாய் நேரத்தில் நிகழும் ஹார்மோன் மாற்றமும் சேர்ந்து இது என்ன பண்ணுது, இன்னும் அதிக உடல் சோர்வும் வலியும் கொடுக்கிறதா இருக்குது. இதுதான் மருத்துவர்களுடைய பொதுவான ஒரு விழிப்புணர்வு நிலை. நான் என்ன சொல்கிறேன், இது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். இது எப்படி இவங்க ஒவ்வொருத்தரும் அவரவர் உடலில் என்னென்ன மாற்றங்கள் வருதுங்கிறத வச்சு இது வேறு மாதிரி டிசைட் பண்ணுவாங்க. இது காமன் ஃபேக்டர்ஸ் இப்போ நான் சொல்கிறதெல்லாம். சரி, இதுக்கு சிகிச்சைகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் பெரும்பாலான பெண்கள் முதல் முறை தலைவலி வரும்போதே மருத்துவரை அணுகுவது கிடையாது. இதுதான் காமன் டாக்டர் சொல்கிறது. சில மாதங்கள் வலியை அனுபவித்த பின்னர் வருவாங்க. இன்னும் சிலருக்கு மருந்து எடுத்தும் சரியாகலை அப்படின்னு வருவாங்க. தலைவலி வர நிறைய காரணங்கள் இருப்பதால் அறிகுறிகளை கேட்ட பின் ஸ்கேன் எடுக்க சொல்லி மருத்துவர்களை பரிந்துரைப்பாங்க. இது ரொம்ப அதிகமான பெயின் வந்ததுக்கப்புறம் மைக்ரைன் என்பதை உறுதி செய்த பின்னர் தான் மாத்திரைகளை பரிந்துரைப்பாங்க. சில மாதங்கள் மாத்திரை எடுத்து போதுமான அளவு ஓய்வெடுத்தால் ஹார்மோனல் தலைவலியை எளிதில் சரி செய்து விடலாம். இதில் இருக்க இப்போ இந்த செய்தியிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, பிகினிங் ஸ்டேஜில் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்கும், அது பற்றிய ஒரு முழு புரிதல் இருக்கும். இல்லைன்னா இந்த இது அதிகமாகி இந்த ஹார்மோனல் மைக்ரைன் இந்த மாதிரிலாம் வந்ததுக்கப்புறம் போனீங்கன்னா இன்னும் சில ஸ்கேன் எடுத்து நிறைய பரிசோதனைகள் பண்ணி தான் உங்களுக்கு அடுத்த மெடிக்கல் லெவல் கொண்டு போக முடியும். சரி, ஒவ்வொரு பெண்ணும் மாதவிடாய் சார்ந்த பிரச்சனை கவனிக்க அவங்க என்ன ஐடியா பண்ணுறாங்க, ஐடியா கொடுக்குறாங்கன்னா, யார் டாக்டர்ஸ், லேடி டாக்டர்ஸ், ஒவ்வொரு பெண்ணும் மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகளை கவனிக்க ஒரு டைரி கையாள்வது அவசியம். ஒரு டைரி வச்சுக்கோங்க. அதில் ஒவ்வொரு மாதமும் நிகழும் உடல் மாற்றம், உடல் பிரச்சனைகளை குறிச்சுக்கிட்டே வாங்க. தொடர்ந்து சில மாதங்கள் ஒரே வகையான உடல் பிரச்சனைகளுக்கு உள்ளாகும் போது மருத்துவரை பார்க்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ ஆரம்பத்திலேயே உரிய சிகிச்சை எடுத்துக்கொண்டால் தேவையற்ற சிக்கல்களை தவிர்த்து ஆரோக்கியத்துடன் வாழலாம் அப்படிங்கிறது தான் டாக்டரோட அவேர்னஸ். இது ஒரு பெண் சார்ந்த பிரச்சனையாக இருக்கிறதுனால இதுக்கு மேலே இதில் விரிவான என்னுடைய கருத்துக்கள் சொல்கிறது அத்தனை சரியாக இருக்காது. ஏன்னா சரியாக இருக்கிறது கூட தெரியாது. இது காமன் ஃபேக்டர்ஸ் ஒரு லேடிக்கு நம்ம இந்த மென்சஸ் பீரியடில் மாதவிடாய் காலங்களில் இந்த தலைவலி என்னெல்லாம் வருது, அதை எப்படி இவங்க இது பண்ணலாம், அதுக்கு என்ன காரணம், இதை பற்றி மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். மற்றதெல்லாம் அவரவர் பிரச்சனைகளை அவரவர் டாக்டர்களிடம், அந்த மருத்துவர்களிடம் நீங்கள் முறையான சிகிச்சை எடுப்பதுதான் நல்லது. இது ஒரு அவேர்னஸ், ஜெனரல் அவேர்னஸ் வீடியோ. தொடர்ந்து இது போன்ற வீடியோக்கள் வந்து சேர்றதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து சேர்றதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.